வணக்கம் நண்பர்களே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு நான் உங்கள் Prem-Thamizha. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கோவில் அகத்தீஸ்வரர் சாம்பவமூர்த்தி திருக்கோவில், சாம்பவர் வடகரை. தென்காசி மாவட்டம் சுரண்டையிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் சாம்பவர் வடகரை அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. அந்த ஊரில் ஓடக்கூடிய அனுமா நதி அப்படிங்கிற நதிக்கரையில் தான் இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்குள்ளே நாம் இப்போ போக போகிறோம். வாங்க வீடியோவில் கோவிலை சுற்றி பார்க்கலாம். இந்த கோவிலோட வரலாறை வந்து நான் வாய் வழியாக சொல்ல போகிறதில்ல. ஏன் அப்படின்னா கோயிலோட சுற்றுச்சுவரில் பேனர்லேயே அழகாக கோயிலோட வரலாறை வந்து அங்கே பேனரில் பிரிண்ட் பண்ணி ஒட்டியிருக்காங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் அதை தெளிவாக படம் பிடிச்சிருக்கேன். அதை நீங்கள் பாஸ் பண்ணி, அதாவது இந்த வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் இந்த திருக்கோவிலோட வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு 2 வழிகள் இருக்குது. ஒன்று, நாம் இப்போ பார்த்தோம் இல்லையா அந்த பாலம் வழியாகவும் வரலாம். இன்னொன்று, இந்த ஆர்ச் வழியாக உள்ளே வந்துட்டு இந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி படி வழியாக நம்ம மேலே ஏறி போகணும். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் அனுமா நதி. இந்த நதிக்குள்ளே ஒரு தண்ணி தொட்டி மாதிரி அமைச்சு அது மேலேயே இரும்பு கிரில்லும் அமைச்சிருக்காங்க. கோயிலுக்கு தேவையான நீர் தேவையை இது மூலமாக பூர்த்தி பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நாம் இப்போது கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் படி ஏறி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அந்த பிளாக்ஸ்லாம் போட்டு நீட்டாக அந்த இடத்த ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து எதுக்குன்னா கோயில் விசேஷ காலங்களில் அந்த கலையரங்கம் அப்படின்னு சொல்லி மேடை மாதிரியும் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து சில கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தும்போது இந்த இடத்துல வந்து நடத்துவாங்க, அதுக்காக தான். ஸோ நாம் இப்போது இந்த பாலத்தில் வழியாகவும் நாம் இப்போ கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான பாதையை உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கிறேன். ஆற்றுக்கு மேல் வழியாக நாம் பாலத்தின் வழியாக நாம் வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். இந்த பாலத்து வழியாக நாம் போகிறோம் இல்லையா, இதுதான் கோயிலோட முகப்பு பகுதி. நாம் ஆற்றுக்குள்ளோடி இறங்கி வந்த பகுதி, இதுக்கு முன்னால் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அது வந்து கோயிலுடைய பக்கவாட்டில் சைடு வழியாக நம்ம வந்து கோயிலுக்கு வரலாம். ஸோ மழைக்காலங்களில் ஆற்றில் தண்ணி போணுச்சுன்னா நம்ம பாலம் வழியாகவும் கோயிலுக்கு வந்துடலாம். அப்படி இல்லை தண்ணி எதுவும் வரல அப்படின்னா நம்ம ஆற்றுக்குள்ளோடி இறங்கி கூட கோயிலுக்கு வந்துக்கலாம். ஸோ 2 விதமான வழிகள் இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. சுரண்டையிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தென்காசி வழியாக நீங்கள் ஆய்க்குடி அந்த வழியாகவும் நீங்கள் அந்த கோவிலுக்கு வர முடியும். கோயில் அர்ச்சகர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு மூலஸ்தானத்தை தவிர மற்ற எல்லா இடங்களையுமே நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த கோவிலில் வந்துட்டு 3 முக்கியமான சிவபக்தர்கள் இங்கே வந்துட்டு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதை தான் அந்த கோயில் ஸ்தல வரலாறு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதில் வந்து மிக தெளிவாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஊரோட பெயர் காரணம், அப்புறம் இந்த கோவில் உருவான வரலாறு, இந்த அனுமாநதி உருவான வரலாறு, இது எல்லாமே இந்த பேனரில், இந்த கோயிலோட சுற்றுச்சுவரில் ரொம்ப தெளிவாகவே அழகாக சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்ல வர்றது அந்த 3 பேர் சிவபக்தர்கள் யாரெல்லாம் அப்படின்னா, முதலாவது அகஸ்தியர், இரண்டாவது சாம்பவமூர்த்தி. ஓகேங்களா? அவரோட பேரை சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ஊருக்கு பெயர் காரணம் என்ன அப்படின்னு. ஸோ அகஸ்தியர், சாம்பவமூர்த்தி, அடுத்ததாக அனுமன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஆற்றுக்கு ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னு. இந்த ஆற்றை உருவாக்குனது அனுமன் தான். அவருடைய வாளால் அச்சன் கோவிலில் இருந்து இந்த ஊர் வழியாக அவர் வந்து தன்னுடைய வாளை பயன்படுத்தி ஒரு கோடு போட்டுகிட்டே வந்திருக்காரு. ஸோ அதில் உருவானது தான் இந்த நதி. ஸோ நம்ம ஆட்டுக்குள்ளே இறங்கி வந்தோம் இல்லையா, அதுதான் வடகரை. கோவில் இருக்கிறது தென்கரை. கோயிலுக்கு வடகரையில் ஒரு சிறிய குகை மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தான் சிவலிங்கமும் அகத்தியர், சாம்பவமூர்த்தி, அப்புறம் அனுமன் இவங்க 3 பேரும் சிவலிங்கத்தை வழிபடுற மாதிரியும் சிலையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலை ஒரு சிவபக்தர், அவருடைய பெயர் வந்து தங்கப்பழத்தார். இவர் வந்து இங்கே உள்ள சிவனையும், அதாவது வடகரையில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், அகஸ்தியர், சாம்பவமூர்த்தி, அப்புறம் அனுமன் இவங்களையும் தென்கரையில் இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரரையும் அகஸ்தியரையும் வழிபட்டு இந்த தங்கப்பழத்தார் அப்படிங்கக்கூடிய சிவபக்தர் முக்தி நிலை அடைஞ்சதாகவும் வரலாறு இருக்குது. இந்த கோவிலோட தென் பக்கத்தில் பார்த்திங்கன்னா சுற்றுச்சுவர் இல்லாமல் வயலை ஒட்டி ரொம்ப இயற்கையான ஒரு சூழலில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருந்தது. நாங்கள் வந்துட்டு ஒரு நல்ல மாலை பொழுது நானும் என் மனைவியும் அப்புறம் குடும்பத்தில் எல்லாருமே போயிருந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட கன்னிமூலை வழக்கம் போல் நம்ம அண்ணன் விநாயகர் அங்கே இருக்கிறாரு. கோயிலுக்கு மூலஸ்தானத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா யார் இருக்கார் அப்படின்னா சாஸ்தா இருக்கிறார். அது நீங்கள் வந்து இப்போ அவர் வந்து தனி பீடத்தில் அங்கே இருக்கிறாரு. அந்த மஞ்சள் கலரில் ஒரு சின்ன பில்டிங், ஒரு கட்டடம் இருக்கு இல்லையா விநாயகர் சன்னதிக்கு பக்கத்தில், அது வந்துட்டு சாஸ்தா. உள்ளே வந்துட்டு சாஸ்தாவும் குழந்தை வடிவில் கிருஷ்ணரும் உள்ள சிலை இருக்குது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அடுத்தது வடமேற்கு மூலையில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் நின்ற கோலத்தில் அங்கே காட்சி தராரு. கோயிலுக்கு பின்னால் அந்த சமையல் செய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே இருக்குது.
ரொம்ப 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 இயற்கையான ஒரு வயல் சார்ந்த இடத்துல இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு நாள் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுனா கண்டிப்பாக நிறைவேறாத காரியங்களும் நிறைவேறும் அப்படின்னு அங்கே வந்து சாமி கும்பிட்றவங்களாம் சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பைரவர் சன்னதி. பைரவரும் அங்கே தனி சன்னதியில் காட்சி தராரு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த குகை போன்ற அமைப்பு. நதியோட வடகரையில் சாமிக்கு ரொம்ப அழகாகவே அலங்காரமும் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து முதல் முறையாக சிவலிங்கத்தை மஞ்சள் துணியில் இப்படி, அதாவது மஞ்சள் வேஷ்டியில் இந்த அலங்காரம் நான் முதல் முறையாக சிவலிங்கம் முழுவதுமாக அலங்காரம் பண்ணி பார்க்குறேன். இதை பார்க்குறதுக்கே ரொம்ப தெய்வீகமாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. இன்னும் க்ளோஸ்அப் ஷாட்டில் பாருங்கள். சிவலிங்கமும் அவர் பக்கத்தில் இந்த 3 பேர் நான் சொன்னேன் இல்லையா, அகஸ்தியர், சாம்பவமூர்த்தி மற்றும் அனுமன், இவங்க 3 பேருமே இங்கே வந்து சாமி கும்பிடுற மாதிரியான அமைப்பு அங்கே இருக்குது. நான் இந்த இடத்துல ஒரு 5 நிமிடம் கண்ணை மூடி தியானம் பண்ணேன். மனசுக்கு ரொம்பவே அமைதியாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோவிலுக்கு வாங்க. மீண்டும் ஒரு கோவில் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் பிரேம்.